எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் மேலான கர்ணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரிலும் மேலான கண்மணிய ஹாத்தமுன் நபியின் மொஹம்மது ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு வசல்லம் அன்னவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக ஈர் உலகநாதர் எம் பெருமானார் ஹாத்தமுன் நபியின் முகம்மது ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலை வசல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய நட்பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தல புரிவானாக காலல்லாஹு தாலாம் في محكم التنزيل اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ان عده الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والارض منها اربعه وحرم ذلك دين القيم فلا تظلموا فيهن انفسكم وقاتلوا المشركين كافه كما يقاتلونكم كافه واعلموا ان الله مع المتقين صدق الله العظيم அன்பிற்குரிய அல்லாஹு நல்லடியார்களே இப்புனிதமிக்க இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளிலே அதுவும் பறக்கத்தான நியமத்தான இன்னும் அல்லாஹூடைய மாதம் என்று சொல்லக்கூடிய ரஜபுடைய மாதத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம் அல்லாஹூ தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டும் பொழுது நான் மேற்கூறிய வசனங்களிலே சொல்லுவான் இன்னூர் இந்தா யோம கலக்க சமாவா திவள்ளார் நாம் இந்த பூமியும் வானத்தையும் படைத்த நான் அதிலே பனிரெண்டு மாதங்களை படைத்திருக்கிறேன் பனிரெண்டு மாதங்கள் தான் ஒரு வருஷத்திற்கு பன்னிரெண்டு மாதங்கள் மாத்திரமே அதிலேயும் அல்லாஹ் சொல்லுவான் தொடர்படியாக மின்ஹா அருபாத்தும் அகுறும் அந்த பனிரெண்டு மாதங்களிலும் நான்கு மாதங்கள் சிறப்பானது முக்கியத்துவமானது என்று சொல்வான் அதிலே துல்காதா துல் மொஹர்ரம் ரஜப் இந்த நான்கு மாதம் இந்த நான்கு மாதங்களில் மூன்று மாதங்கள் தொடர்படியாக முத்தமாலியத்தாக வந்து கொண்டிருக்கு தொடர்படியாக துல்கதா துல் ஹஜ்ஜா மொஹர்ரம் சேர்ந்து வருகிறது ஆனால் ரஜபு மாதம் இந்த மாதம் மாத்திரம் என்ன செய்யவில்லை தனித்து வருகிறது ரஜபுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது ஃபராக் தனித்து என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது இன்னொரு அர்த்தம் இருக்கிறது அசம் அது செவிடு என்ற அர்த்தமும் இருக்கிறது தனித்து வரக்கூடிய சொல்வோம் அல்லவா தனித்து சிங்கத்தை போன்று வருகிறான் என்று அதே அடிப்படையில் இந்த ரஜபு மாதமும் அதே போன்றுதான் அல்லாமத்தால மூன்று மாதத்தையும் ஒன்றாக ஆக்கி துல்காதா துல் ஹஜ்ஜா என்று சொல்லிவிட்டு தனித்துவமாக இந்த ரஜபை சொன்னான் இன்னொரு வருஷத்தில் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ரஜபு பிறப்பதற்கு முன்னால் உள்ள ஜும்மாவுடைய நேரத்திலே நீண்ட பிரசங்கம் செய்கிறார்கள் அந்த பிரசங்கத்திலே கண்மணி நாயும் வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அது அல்லாஹ்வுடைய மாதம் ஷஹரி சபான் என்பது என்னுடைய மாதம் என்று சொல்லிவிட்டு ரமதான் அது என்னுடைய உம்மத்துடைய மாதம் மூன்றாக பிரிக்கிறார்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு அஸ்திவாரம் என்பது ஒரு தேவை ஒரு பேசிக்காக ஃபவுண்டேஷன் போடுவாங்கல்ல அது தேவை அதே போன்றுதான் எப்போது உடைய காலம் வந்துவிட்டால் அந்த காலங்களிலே நாம் என்ன செய்வோம் நின்று வணங்குவோம் பகலிலே நோன்பு வைப்போம் இன்னும் சதக்காக்கள் ஜகாத்துகள் அனைத்து நட்காரியங்களும் அந்த நேரத்தில் செய்வோம் அதற்கு தூணாக அதற்கு பவுண்டேஷனாக இந்த ரஜபை சொல்லி காட்டுகிறார்கள் சல்லல்லா அலிசல்லாம் அவர்கள் இன்றைய காலகட்டத்திலிருந்து இந்த மாதத்திலிருந்து நீங்கள் நோன்பு பிடிப்பதை நோற்றுக் கொள்வதை வழக்கமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒரு ரிவாயத்திலே பார்க்கலாம் சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் ரஜபு நேரத்தில் அந்த மாதத்தில் அதிகமான நோன்பு வைத்திருக்கிறார்கள் எப்போதுமே நோன்பு வைக்கக்கூடியவர்கள் திங்கள் வியாழன் நோன்பு வைப்பார்கள் சுன்னத்தான நோன்பு இன்னும் தொடர்படியாக நோன்பு வைக்க வேண்டும் இன்னும் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரியான சிறப்பான மாதங்களில் இந்த ரஜபு போன்ற மாதங்களில் அதிகமான நோன்பு வைக்க வேண்டும் ஷாபானுடைய மாதத்தில் ரசூல் சல்லா அல்லீம் இன்னும் அதிகமாக நோன்பகுத்திருக்கிறார்கள் அமல்களிலே அவர்கள் நின்று வணங்கி இருக்கிறார்கள் அன்பானவர்களே சல்லல்லா அலிசல்லாம் அவர்கள் அவர்கள் இன்னும் அந்த பிரசங்கத்திலே சொன்னார்கள் யார அசூலல்லா ஒரு சஹாபி கேட்கிறார் யார் ரசூல் அல்லாவுடைய மாதம் என்று சொல்கிறீர்களே அந்த மாதத்தை பற்றி எங்களுக்கு சொல்ல முடியுமா என்று சொன்னவுடன் சல்லல்லா அலிசல்ல அவர்கள் சொன்னார்கள் இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் சொன்னும் பாவம் மன்னிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம் பாவம் மன்னிப்பு என்று சொன்னால் எல்லா நேரத்திலும் எல்லா மாதத்திலும் நாம் கேட்கக்கூடியது இது ஸ்பெஷலாக இந்த மாதத்தில் மாத்திரம் சொல்வதற்கு காரணம் என்ன இது அல்லாஹுடைய மாதம் ரஜபு ஷஹ்ருல்லா அல்லாஹ்வுடைய மாதம் இந்த மாதத்தில் நீங்கள் பி அன்னகு மஹ்ஃபூஸ் பில் மக்ஃபீரா பாவத்தி நீங்கள் உங்களுடைய பாவத்தை கண்டு நீங்கள் அதிகமாக ஹிஸ்திக் ஃபார செய்யுங்கள் அது மாத்திரம் அல்ல தொடர்ந்து சொல்லுவார்கள் மன் அல்லாம ஷஹர ரஜபை பக்கத் அல்லாம அமுருல்லா யார் அல்லாஹுடைய கட்டளையை இந்த ரஜபுடைய மாதத்திலே செய்கிறார்களோ அவனுடைய கட்டளை என்ன இது ஆறாம் இது ஆளால் இது செய்ய வேண்டும் இது செய்யக்கூடாது வட்டி வாங்கக்கூடாது வட்டி சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் சொன்ன அல்லாஹுடைய கட்டளை அந்த கட்டளையை நிலை நிறுத்தி யார் வாழ்கிறார்களோ யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு எப்பவும் இருக்கும் அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக அவர்களை நான் சொர்க்கத்தில் நுழைய வைக்கின்றேன் என்று சல்லல்லா அலி சொல்லம் சொல்கிறார்கள் அல்லாஹ் சொன்னதாக அப்ப நமக்கு இப்படியெல்லாம் இந்த கட்டளையை மீறாம கட்டளையை கரெக்டான முறையில் செஞ்சான்னு சொன்னா நமக்கு ரிசர்வேஷன் நமக்கு என்ன செஞ்சுட்டு சொர்க்கலோகத்திலே ஒரு பதவி கடத்திவிட்டது என்ற அர்த்தம் தொடர்ந்து சொன்னார்கள் அவருக்கு இன்னும் நன்மை இருக்கிறது அந்த மனிதனுக்கு மாபெரும் இப்போது இந்த துன்யாவுடைய நேரத்தில் காரு பங்களோ இன்னும் எத்தனையோ வகை வகையான சொகுசான வகையில் இருக்கிறது அதையெல்லாம் நாம் அன்றாட வாழ்க்கையிலே துசித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த ரில்வானுல் அக்பர் என்று சொல்லக்கூடிய மாப்பெரும் பொருத்தம் இருந்தாலே அத்தனையும் நம் கைவசம் அத்தனையும் நம் கால்வசத்திலே வந்து நிற்கும் அது எப்படி வரும் நாம் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய கட்டளை மீறாமல் நடந்தால் ஒன்று தான் அல்லாஹுடைய கட்டளை ஹராமான செய்ய செய்யக்கூடாது என்று சொல்லவுடன் ஹராமான வியாபாரத்தை செய்யக்கூடாது என்று சொன்ன ரபுல் ஆலமீன் அதை அப்படியே தொடர்படியாக அந்த அம்ருல்லா அல்லாவுடைய கட்டளையை செய்தாலே தவிர அவனுக்கு கிடைக்காது அன்பானவர்களே இன்னும் தொடர்ச்சியாக சொன்னார்கள் அது நீண்ட செய்தி ஜமாத்துல் ஆஹிரில் கடைசியிலே கடைசி பிரசங்கத்திலே ரஜபு வருவதற்கு முன்பதாக கடைசியாக இறுதியாக சல்லல்லா அலிசல்லம் இதையெல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள் அன்றைய காலகட்டத்தில் அந்த ரஜபுடி நேரத்தில் யாரார் அழகான ஹசனாத் அழகான அவர்கள் உபகாரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் இரட்டிப்பாக நன்மை தருகிறேன் என்று சொன்னான் அல்லாஹ் நீ பத்து நன்மையை செய்கிறாயா நான் இருபதை தருகிறேன் நீ நூறை செய்கிறாயா நான் இருநூறை தருகிறேன் என்று சொன்ன ரபுல் ஆலமின் அலிசல்ல அவர்கள் சொல்லி தந்துகிறார்கள் நான் சொல்லவில்லை பொய்யாகிவிடும் சொன்னால் பொய்யாகிவிடும் கண்மனை நாயகம் நமது உயிருக்கு உயிரான உத்தம நபி சொல்லல்லா அலிசல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள் இன்னும் விடவில்லை நீங்கள் துவா செய்யக்கூடிய ஒவ்வொரு துவாக்களும் அங்கீகரிக்கப்பட்டதாக ஆகும் அல்லாஹ் நாம் செய்து சுபகானு கொண்டிருக்கிறோம் எல்லா நேரத்திலும் நாம் துவா செய்து இருக்கிறோம் அந்த துவாக்கள் எல்லாம் நமக்கு துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா நமக்கு சந்தேகமாக இருக்கிறது ஆனால் இது அல்லாஹ்வுடைய மாதம் அல்லவா இது அல்லாஹ்வுடைய மாதம் அல்லவா எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவருக்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்கின்றான் ஒத்துஃபர் ருஜிஃபில் குருபாத் இன்னும் முஸ்லிம்கள் மொமீன்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் விட்டு நீக்கின்றான் எத்தனையோ சோதனைகள் நம் வியாபாரத்திலே சோதனை நம்முடைய வாழ்க்கையிலே சோதனை அத்தனை சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் வீடு பண்ணுகின்றான் இன்னும் கஷ்டங்களை போக்கின்றான் அது மட்டுமல்ல ஒரு மோ மீன் கேட்கப்படக்கூடிய அதுவா மறுப்பில்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அன்பானவர்களை அன்பானவர்களே இந்த புனிதமான ரமலா ரஜபுடைய மாதம் என்பது ரமலானுக்குண்டான மாதம் நாம் ஒன்றை புரிய வேண்டும் ஒரு உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லுவேன் ஒரு வியாபாரி ஒரு முதலாளியாக இருக்கிறார் அவரிடத்திலே கேட்டால்தான் நீங்கள் கொள்ளை லாபம் எப்பும் பெறுவீர்கள் என்று கேட்டால் தான் அவர்களிடத்தில் ஐடியா நம்ம கேட்க முடியும் அவர்களுக்கு தான் தெரியும் கொள்ளை லாபம் கொள்ளை லாபம் என்பது ஒவ்வொரு நாளும் ப்ராஃபிட்டாக ஆக இருப்பது அது அந்த முதலாளி இடத்தில் கேட்டால் மாத்திரம்தான் தெரியும் சில சமயம் ஸ்கூலுடைய லீவில நிறைந்த பறக்கத்தாக இருக்கும் ஃபெஸ்டிவல்ஸ் டைமில் என்ன செய்யும் நிறைந்த பறக்கத்தாக இருக்கும் ஆனால் அந்த முதலாளிக்குத்தான் தெரியும் இந்த நேரத்தில் கொள்ளை லாபம் பெறுவது என்று இதே அடிப்படையில் தான் நாம் கொள்ளை லாபம் பெறுவதாக இருந்தால் ரமதானுடைய நேரத்தில் நாம் அதிகமாக தொழுது சகாத்து கொடுத்து சக சதக்காவை அள்ளி அள்ளி வீசுகிறோம் எல்லாத்துக்கும் கொடுக்கின்றோம் எத்தையும் யார்கெல்லாம் இருக்க அவர் தேடி போய் கொடுக்குறோம் நல்லது ஆனால் அதுக்கெல்லாம் அஸ்திவாரமாக ஒரு ஃபவுண்டேஷனாக இந்த ரஜப் அமைகிறது இந்த ரஜபிலேயே அந்த நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் இன்னும் சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் சொல்வார்கள் அலாமா இது அலைஹா இப்ராஹிம் அலை சலாத்துலாம் முகமது சல்லா அலிம் யாரெல்லாம் உணவுக்கு வழியின்றி இருக்கிறார்களோ நாம் பார்க்கிறோம் ரோடுகளில் நடக்கும் பார்க்கிறோம் கஷ்டப்பட்டு தன்னை வருத்தி கொண்டு எத்தனை நூல் பட்டினியாக இருக்கக்கூடியவர்களை நான் கண்கள் பார்க்கின்றோம் பார்த்து அலசிவிட்டு கண்டும் கண்ணா காணாமல் போய் விடுகிறோம் இது இருக்கவே கூடாது ரஜபு நேரத்தில் இந்த ரஜபுடைய மாதத்தில் கணவனி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா அலிசல்லாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா யார் அப்படிப்பட்ட ஒரு எத்தீவன்களுக்கு அப்படிப்பட்ட உணவுக்கு வழியின்றி வழி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை தேடி போய் உணவை கொடுத்தால் ஒரு கவலம் ஒரு ஒரு வேளை மூன்று வேளை உணவை கொடுத்தால் யோமல் அலைஹா இப்ராஹிம் அலஹிம் முஹம்மது சொல்லி எப்படி இப்ராஹிம் அலித்து வல்லாம் முஹமது சொல்லலா அலிம் அவர்களை எப்படி வரவேற்றுக் கொண்டானோ அந்த நேரத்தில் யோமல் கியாமத்து கியாமத்துடைய நாளிலே சல்லா அலிஸ்லாம் அவர்களையும் நபிமார்களையும் இப்ராஹிம் அலி சலாத்து வசலாம் அவர்களையும் எப்படி அல்லாஹால வரவேற்று அந்த உணவு அந்த மேஜைகளை எப்படி வரவேற்று வைப்பானோ அந்த பாக்கியத்தை இந்த மனிதருக்கும் நான் கொடுக்கின்றேன் இந்த மனிதருக்கும் அந்த சந்தர்ப்பத்தை நான் கொடுக்கின்றேன் என்று கண்மணி நாயும் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஒமன் சகா சர்பத் சகாஹுல்லாஹி மீஹிகில் மஹ்தூம் இன்னும் சொன்னார்கள் தண்ணீர் குடிபானங்கள் இதற்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இதற்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நம் நம்மவர்கள் நாம் பார்க்கின்றோம் குடிக்க தண்ணீர் கூட இல்லை அப்படி கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தண்ணீர் கொடுத்தால் மகத்தும் அவருக்கு என்ன தெரியுமா அவருக்கு அல்லாஹு தாலா நாளை கியாமத்தில் அவன் அந்த நேரத்தில் கியாமத்துடைய நேரத்தில் அந்த வெட்ட வெளிச்சத்தில் அந்த சூரிய ஒளிச்சத்தில் நாம் அந்த நேரத்தில் தண்ணீரை தாகத்தினால் அலைந்து கொண்டிருப்போம் தண்ணீருடைய தாகத்தினால் அங்கு இங்கும் அழைந்து கொண்டிருப்போம் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்வான் இந்த மனிதருக்கு அந்த தண்ணீரை இவன் பூகட்டுவான் அல்லாஹ் பூகட்டுவான் என்று கண்மணி நாயகம் ரசூல் அல்லாஹி சொல்லல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் இன்னும் தொடர்ந்து சொன்னார்கள்

ஒரு துணியை ஒடுப்பதற்குள்ள கிழிஞ்ச ஆடைகளை ஒடுத்து கொண்டு வருகிறார்கள் அப்படிப்பட்ட நபருக்கு தேடி போய் ஒரு துணிகளை வாங்கி கொடுத்தால் அல்பம் முகல் அலத்தின் மின் குழலில் ஜென்னா சொர்க்கலோகத்தில் ஆடையால் ஆடையால் அலங்கரிக்கப்பட்ட ஆயிரம் ஆடைகளை அவர்களுக்கு அல்லாஹாலா வழங்குகின்றார் ஆயிரம் ஆடைகள் ஒரு ஆடை ரெண்டு ஆடை அல்ல ஆயிரம் ஆடைகளை இந்த மனிதருக்கு அல்லாஹ் வழங்குகின்றான் யார் ஒருவர் யார் ஒருவர் ஒரு எத்தீமான தந்தை இல்லாமல் இருக்கிறார் ஒரு அனாதையாக இருக்கிறார் அவர்களை அவர்களை மெதுவாக கூப்பிட்டு அவர்களை தலையை தடவினார் என்று சொன்னால் இறக்கத்தோடு தடவினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன நன்மை தெரியுமா அவர்களுக்கு என்ன நன்மை தெரியுமா நீங்கள் தடவக்கூடிய அந்த அந்த எத்தியமான அனாதையுடைய முடி எத்தனை முடிகள் இருக்கிறதோ அத்தனை முடி வரைக்கும் உங்களுக்காக நான் என்ன செய்கின்றேன் ஹஃபர் நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன் நூறு முடியா இருக்கும் ஆயிரம் முடியாக இருக்கும் ஒரு தலையில தடவணும்னு சொன்னா எத்தனை லட்சக்கணக்கான முடிகள் இருக்கும் அந்த எத்தியமான அனாதையை அவர்கள் பாவத்தோடு இறக்கத்தோடு தடவி அவர்களுக்கு செய்கின்ற உதவியை அல்லாஹ் விரும்புகின்றான் அதன் மூலியமாக நம்முடைய பாவத்தை அந்த முடியினி தடவனையே அந்த முடியின் எண்ணிக்கை அளவுக்கு உன்னுடைய பாவத்தை மன்னிக்கின்றான் அன்பானவர்களே இப்படி அதிக அதிகமாக சொல்லிக்கொண்டே கொண்டே செல்லலாம் இன்னும் நிறைம்ப இருக்கிறது நேரம் முடிவாக வருகிறது ஒரே ஒரு விஷயம் இந்த ரஜபுடைய மாசத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் நோன்பு நோக்க வேண்டும் அதிகமாக இபாதத்தில் கழிக்க வேண்டும் அதிகமாக இஸ்திகார் அஸ்துல்லா அலீம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் வீண் விரயம் ஆக்கிரக்கூடாது எப்படி நாம் நோம்பிலே ரமதானுடைய காலத்திலே எப்படி எல்லாம் இருப்போமோ அதே போன்று நாம் இருக்க வேண்டும் இந்த ரஜப் என்பது ஸ்டார்டிங் இதிலே நாம் முயற்சி செய்தால்தான் இதிலே நாம் நோன்பு நோற்றால் தான் இதிலே நாம் தொழுதால் தான் போன்றவர்களை படிப்படியாக நாம் செய்தால்தான் கடைசிலே ரமதானுடைய காலத்தில் நமக்கு ஈஸியாக இருக்கும் அன்பானவர்களே இந்த ரஜபுடைய காலத்தில் யார் நோன்பு நோட்கிறார்களோ அவர்களுக்கு என்ன நன்மை தெரியுமா அல்லாஹு தாலா அந்த நாளிலே சொர்க்கத்திலே ஒரு ஆறு ஓடும் அதற்கு பெயர் ரஜபு அதற்கு பெயர் ரஜபு அந்த ரஜபு அது எப்படி இருக்குன்னு தெரியுமா அந்த தண்ணீரை குடித்தால் தேனை மதுரம் பாலாறு அதைவிட மதுரம் அந்த தண்ணீரை புகட்ட வேண்டுமா நீங்கள் என்ன செய்யுங்கள் நீங்கள் என்ன செய்யுங்கள் நீங்கள் அதிகமாக நோன்பு நோட்டு கொள்ளுங்கள் இது ஹதீஸ் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் அன்பானவர்களே அது மாத்திரமல்ல நாம் தொடர்ந்து துவாக்களில் ஈடுபட வேண்டும் துவாக்களில் ஈடுபட வேண்டும் எப்படிப்பட்ட துவா அல்லாஹும் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லி தந்தது யா யா அல்லாஹ் பரக்கத்து செய்வாயாக செய்வாயாக எதிலே பறக்கத்து ரஜபுடைய மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக பல்லிகனா ரமதான் ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக இன்று கண்மணி நாயகம் சல்லல்லா அலியூ செல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் ஒவ்வொரு தொழுகிலும் நாம் கேட்க வேண்டும் ஒவ்வொரு தொழுகிலும் சல்லல்லா அழியு செல்லம் அவர்கள் ரஜபு தொடங்கு தொடங்குறதுலிருந்து ரமதான் முடி வரைக்கும் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் பாருங்க சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் இந்த உம்மத்திற்கு எப்படியாவது நன்மைகள் பெற வேண்டும் என்று அவர்கள் துடி கொண்டே இருந்தார்கள் ஒரு நாள் அண்ணன் ஐஷத்து திலகா அரியல்லாஹா அண்ணகா அவர்கள் சொன்னார்கள் யார சூழல்லா எனக்காக துவா செய்யுங்களேன் என்று சொன்னார்கள் அப்போது சல்லல்லா அலிஸ்வல்லம் அவர்கள் சொன்னார்கள் யா ஐஷா உங்களுக்காக துவா செய்ய மாட்டானா இப்போது செய்து கொண்டிருக்கிறேன் அல்லாஹ் மக்ஃபிலி ஆயிஷா அல்லாஹ் மக்ஃபிலி ஆயிஷா மாத்த கதம மின் தம்பிஹி வமா தாஹர் வமா அஸ்ரத்த வமா அலந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறார்கள் யா ஆயிஷா உங்களுக்காக நான் துவா செய்கின்றேன் யா அல்லாஹ் இந்த ஆயிஷாவை மன்னிப்பாயாக இந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாஹா அவர்களை மன்னிப்பாயாக மாத்தம மின் தம்பி ஒமா தாகர் அவர்கள் முன் சென்ற பாவங்களையும் இன்னும் பின் வரக்கூடிய பாவங்களையும் பின்னால் செய்யக்கூடிய பாவங்களையும் மன்னிப்பாயாக ஒமா அசர்த்த ஒமா அலந்த இன்னும் அவர்கள் ரகசியமாக செய்தார்கள் அல்லவா அந்த ரகசியமாக பாவத்தையும் மன்னிப்பாயாக அது மாத்திரமல்ல அவர்கள் வெளிப்படையாக செய்த பாவத்தையும் மன்னிப்பாயாக என்று கண்மணி நாயகம் சல்லல்லா அலி வலாம் அவர்கள் துவா செய்தார்கள் செய்தவுடன் சல்லல்லா அலிசல்ல அவர்களை பார்த்து குலுங்கி குலுங்கி சிரித்தார்கள் குலுங்கி குலுங்கி சிரித்தார்கள் அது எப்படிப்பட்ட சிரிப்பு தெரியுமா அவர்களுடைய நாடி அவர்களுடைய தாடை தன்னுடைய தன்னுடைய தொடையிலே காலிலே படம் அளவுக்கு ரொம்ப சந்தோஷம் சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் கேட்டார்கள் ஐ சுருக்கி துவாயி ஆயி ருக்கி யா ஐஷா நான் இப்போது கேட்ட அந்த துவா உனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொண்டதா உனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை ஏற்படுத்தியதா என்று கேட்டவுடன் என்ன யார சொல்லலாம் இப்படி சொல்லிவிட்டீர்கள் இந்த மாதிரி துவா நான் கேட்டதில்லை நீங்கள் சொல்லலாம் மாத்த மின் தம்பிகி முன்னால் சென்ற பாவங்களை மன்னிப்பாயாக என்று கேட்கலாம் ஆனால் அடுத்து சொன்னீர்களே மாத்த கத்தம் மிந்தம்பிகி ஓ மாத்தர் பின்வரக்கூடிய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று கேட்டீர்களே இதைவிட வேற என்ன பாக்கி பின் செய்யக்கூடிய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று சொன்னால் விட வேற என்னக்கு என்ன சந்தோஷம் இருக்கிறது என்று கேட்டவுடன் யா ஐஷா உங்களுக்கு ஒன்று தெரியுமா அலி அல்லா தாலா யா ஏஷா உங்களுக்கு தெரியுமா ஒன்று நான் இந்த துவாவை தான் எப்படி உங்களுக்காக நான் செய்து கொண்டோனோ உங்களுக்காக நான் எப்படி இந்த துவாவை செய்து கொண்டேனோ அதே போன்றுதான் ஒவ்வொரு வேலையிலும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நாளிலும் என்னுடைய உம்மத்திற்காக நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் சத்தியமாக சொல்கின்றேன் அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கின்றேன் என்னோட உம்மத்திற்காக இப்போது நான் உனக்காக எப்படி துவா செய்து கொண்டிருந்தனோ அதே துவாவை தான் நான் ஒவ்வொரு சலாத்திலையும் என்னுடைய உம்மத்திற்காக செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கண்மணி நாயம் சல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் அன்பானவர்களே எந்த நிலையிலும் எந்த கால சூழ்நிலையிலும் இந்த உம்மத்து நரகத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் போட்ட திட்டம் அவர்கள் நமக்கு தந்த ஒரு அற்புதமான துவாக்கள் அன்பானவர்களே அது மாத்திரமல்ல இது இந்த ரஜபு மாதம் என்பது நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அது ஒரு செவிடு என்று சொன்னேன் செவிடு என்று சொன்னால் என்ன காது விளங்காது அந்த இதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் ரஜபு உடைய காலகத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாழ்வார்கள் எந்த ஒரு சத் சண்டை சச்சரவுகளும் இருக்காது வாழ்வீச்சுக்களுடைய சத்தம் இருக்காது குடும்பங்களிலே பிரிவுகள் இருக்காது சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் அதனால்தான் அல்லாஹுடைய மாதம் என்று சொல்லி காட்டினார்கள் எந்த ஒரு சப்தம் அதுக்குத்தான் செவிடு என்று சொன்னார்கள் இந்த மாதத்தில் மிக கண்ணியமா இருக்க வேண்டும் யார் விடத்திலும் சண்டையிடக் கூடாது வியாபாரத்திலே மோசடி இருக்கக்கூடாது ஹலால் ஆறாம் பேணி இருக்க வேண்டும் என்று உணர்த்தி காட்டியவர்கள் கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் யார் ஒருவர் அப்படி குடும்பத்தை பிரிந்து வாழ்கிறார்களோ அந்த பிரிந்து வாழக்கூடிய அந்த நபரை பார்த்து கூட சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் இவர் மீது அண்ணன் தம்பி மீது சண்டைகள் வரலாம் அக்கா தங்கச்சி மீது சண்டை வரலாம் இது தொடர்படியாக இருக்கக்கூடாது ஒரு குடும்பத்தில் சண்டை வரலாம் தொடர்படியாக நீண்ட காலம் இருக்கக்கூடாது இந்த நேரத்தில் நான் என்ன சொல்வது என்றால் ஒருவர் அந்த குடும்பத்தின் நலனின் கருதி இவர் முன்னாலே சென்று சலாம் கொடுத்த பிறகு சலாம் கொடுத்து விட்டால் இவர் எந்த தப்பும் இல்லை அந்த தம்பி மேல என்ன தப்பும் இல்லை அண்ணன் மேல தான் தப்பு இருக்குது என்று சொன்னால் இவர் முன்கூட்டியே நின்று சலாம் கொடுக்கிறார் சலாம் கொடுத்துவிட்டு சொல்கிறார் அண்ண என் தான் அத்தனை தப்பும் இருக்குது அல்லாஹ் ரசூலுக்காக மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர்கள் பின் என்று சொன்னால் அரவணித்து குடும்பத்தோடு அரவணித்து வாழுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன தருகிறான் என்று சொன்னால் ஒமம் ஒசலஃபீஹி ரஹிமஹு வொசலஹுல்லாஹுஃபி துன்யாவுள் ஆஹிரா இந்த துன்யாவிலும் ஆஹிரத்திலும் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கின்றான் வ நசருஹு அலா அதாயிஹி அவர்களுக்கு யாரெல்லாம் விரோதியாக இருக்கிறார்களோ எதிரியாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வியாபாரத்திலே ஹசரி தன்மையோடு புராமையோடு அவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக அல்லாஹு தாலா இந்த மனிதருக்கு யார் குடும்பத்தை பிரியக்கூடாது என்று முன்கூட்டியே சலாம் கொடுத்தார்கள் அல்லவா அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான் உதவி செய்கின்றான் அது மாத்திரமல்ல ஐயா ஹயாத்திஹி அவர்களுடைய வாழ்வு தொடரும் அவர்கள் வாழ்க்கை அனைத்தையும் ஹயாத்தாக்கின்றான் உதவி புரிகின்றான் ஒமன் ஆதீ இன்னும் சொல்வான் அல்லா கிராமன் காத்திபின் என்ற மலாக்கித்துமார்களை சொல்லி இன்னவர் இப்படி குடும்பத்தை பேணி நடந்தார் அவர்களிடத்திலே நீங்கள் சென்று அவர்களுக்கு என்ன உதவியோ அவர்களுக்கு செய்த அந்த துவாவை அனைத்து துவாவையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று கிராமன் காத்திபின் என்ற தனி மலக்கை ஸ்பெஷலாக அனுப்பி வைக்கப்படும் எல்லோருக்கும் ஒரு மலக்கு இருக்கின்றான் ரிசிக்கை கொடுப்பதற்கு மலக்கு நம்முடைய மௌத்தை வாங்குவதற்கு மலக்கு இப்படி இருக்க இந்த இந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடியது என்ன கிராமன் காத்திபீன் என்ற மலாயத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் எனவே அல்லாஹு தாலா நாம் கேட்டதை இந்த ரஜப மாதத்துடைய சிறப்புகளை நாம் கேட்டோம் அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக எல்லா வகையிலும் சோதனை விட்டும் அல்லாஹ் காப்பாற்றி அருள் புரிவானாக எல்லா வழியிலும் வியாபாரத்திலும் அதிகமான பறக்கத்துக்களை தந்தல் புரிவானாக நாம் எதிர்வர இருக்கிற ரமதானுடைய காலத்தில் நமக்கு ஆயிசை நீளமாக்கி நம் குடும்பத்தாரர்களுக்கு நோய் நூலில் இல்லா வாழ்வையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்ற துவாவோடு و وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ وَالسَّلَامُ عَلَيْكُمْ وَرَحْمَةُ اللَّهِ وَبَرَكَاتُهُ